News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
31ஆம் தேதி அளவில் வந்து டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களுக்கு பதவி கொடுக்குறாங்க. ஆனால் சந்தீப் ராய் ரத்தூர் வந்து அவரோட சீனியர், அவரை புறக்கணிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இதுக்கு பின்னாடி ஏதோ அரசியல் இருக்கா?
கண்டிப்பாம்மா, அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையாது. உங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய கடுகுல கூட அரசியல் இருக்குது. அப்போது தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக வரக்கூடிய ஒரு ஆளுடைய பதவியில் எப்படி அரசியல் இல்லாமல் இருக்க முடியும்? அரசியல் என்பது கண்டிப்பாக இருக்குது. அதில் வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு டிஜிபியாக பதவி வகிக்கிறவர் வந்து 2 வருஷம் அந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றது ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். பிரகாஷ் சிங் அப்படின்னு ஒரு பஞ்சாப்காரர் வந்து டிஜிபி, அவர் சீனியாரிட்டி. இப்போ நீங்கள் கேட்குறீங்களா, சந்தீப் ராய் ரத்தோர் வந்து டிஜிபி சீனியாரிட்டியாக இருக்கார், அவரை வந்து எடுக்காமல் வெங்கட்ராமன்றவர் கொண்டு வராங்க அப்படின்னு கேட்குறீங்களே, அந்த மாதிரி பிரகாஷ் சிங் அப்படின்றவர் டிஜிபியாக எடுத்துட்டு பஞ்சாபில் வந்து அவரை பதவியில் நீடிக்க விடலை, உடனடியாக அவரை வந்து பதவியிலேருந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து சுப்ரீம் கோர்ட் போகிறார். சுப்ரீம் கோர்ட் போய் அவர் என்ன ப்ரேயர் வைக்கிறாருன்னா, ஒரு டிஜிபியாக வரக்கூடியவர் 2 வருஷம் பதவியில் இருக்கணும். 2 வருஷம் பதவியில் இருந்தால் தான் அவர் வந்து டிஜிபியாக அவர் வந்து நியமிக்க முடியும் அப்படின்றது தான் அவர் வைக்கக்கூடிய கோரிக்கை. அந்த கோரிக்கையை சுப்ரீம் கோர்ட் அக்செப்ட் பண்ணிவிட்டு யார் டிஜிபியாக வரணுன்னாலும் ஸ்டேட்லேருந்து ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதில் சீனியாரிட்டி அடிப்படையில் 3 பேரை தேர்ந்தெடுத்து இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அதில் ஒரு ஆள் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. தமிழ்நாடு அரசு வந்து அதில் ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணுது. என்னென்னா, 3 பேர் லிஸ்ட்டு பத்தாது, யார் சீனியாரிட்டின்ற அடிப்படையில் 3 பேர் லிஸ்ட்டு பத்தாது, 5 பேர் லிஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெண்ட்மெண்ட்டை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுக்குது. அந்த அமெண்ட்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணப்படுது, ஹோம் மினிஸ்ட்ரியாலேயும் அக்செப்ட் பண்ணப்படுது. அது வந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு அமெண்ட்மெண்ட்டு, தமிழ்நாட்டில் வந்து நடக்கிறதுக்கான ஒரு அமெண்ட்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த சீனியாரிட்டி அடிப்படையில் நீங்கள் பட்டியல் இவங்க கொடுக்குறாங்கன்னா, சீமா அகர்வால், ராஜீவ் குமார், சந்தீப் ராய் ரத்தோர். நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் தான் சீனியாரிட்டி. சீமா அகர்வால், ராஜீவ் குமார், சந்தீப் ராய் ரத்தோர். இப்போது 30 வருஷ சர்வீஸ் இருக்கக்கூடியவங்க லிஸ்ட்டு, இன்க்ளூடிங் டேவிட்சன் தேவாசீர்வாதம் வரைக்கும் ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இவங்க அமிச்சாங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து 3 பேர் பேரை வந்து ரெக்கமெண்ட் ஆகி வரும். ஒன்று சீமா அகர்வாலை டிஜிபியாக போடணும், இல்லைனா ராஜீவ்குமார் டிஜிபியாக போடணும், இல்லைனா சந்தீப் ராய் ரத்தோரை டிஜிபியாக போடணும். இதில் வந்து சீமா அகர்வால் வந்து ஏகேவின்னு ஒருத்தர், அவர் வந்து எடப்பாடி வேலுமணிக்கெலாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவரோட மனைவி தான் சீமா அகர்வால். இந்த ராஜீவ்குமார் அப்படின்றவர் வந்து லாண்ட் ஆர்டர் வேலை பார்த்ததே இல்லை. கடலூரில் அவர் எஸ்பியாக இருந்திருக்காரு. ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, மைக்லேயே போலீஸ்காரங்கள்லாம் கூப்பிட்டு கத்துவார். பயங்கரமான டென்ஷன் பார்ட்டி. அதனால அவரை வந்து கொண்டு வர முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா சந்தீப் ராய் ரத்தோர் இவர் தான் வந்து கொண்டு வரணும். அதுதான் எல்லா சைட்லேயும் பேச்சு வந்து சந்தீப் ராய் ரத்தோரை தவிர வேறு யாரும் கொண்டு வர முடியாது அப்படின்றது. இந்த சந்தீப் ராய் ரத்தோருக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து 2 பேர். ஒன்று வந்து தயாநிதி மாறன், இன்னொன்று வந்து ரத்தீஷ். அந்த ரத்தீஷுக்கு ஒரு அண்ணன் இருக்கார், அவர் பேர் சர்வேஷ். அவர் வந்து ஐபியில் இருக்கார், ஐபி செக்யூரிட்டியில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்கார் அவர். இந்த சர்வேஷ் மூலமாக தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாமே வந்து ரத்தீஷுக்கு பழக்கம். முதல்ல வந்து சந்தீப் ராய் ரத்தோர் வந்து முத்திரைத்தாள் மோசடியில் வந்து இருக்கார். அப்போது முகமது அலின்னு ஒருத்தர் முத்திரைத்தாள் மோசடி ஊழல் பண்ணுறாரு. அந்த ஊழலுக்கு எதிராக நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி இவர் அனுப்புகிறார். அதனால் இவரை வந்து பழி வாங்குறாங்க ஜெயலலிதா ஆட்சியில். இவரை தூக்கி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து அஸ்ஸாம் பக்கத்தில் போட்டுடுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி வந்து இவருக்கு இருக்கிறதுனால தயாநிதி மாறன் என்ன பண்ணுறாரு, இவரை வந்து அங்கேருந்து இவரை வந்து இணை கமிஷனராக சென்னைக்கு கொண்டு வர்றார். ரைட்டா? அதுக்கப்புறம் தயாநிதி மாறன் ஃபேமிலிக்கும் கலைஞர் ஃபேமிலிக்கும் இடையே வந்து அந்த தினகரன் பத்திரிகை எரிப்பு தொடர்பான ஒரு சண்டை வந்து வருது. இவன் போயிட்டு எரிக்கிறாங்க, அந்த பத்திரிகை அலுவலகத்தை எரிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சண்டை வரும்பொழுது அவங்க வந்து 2 பேருக்கும் இடையில விரிசல் வருது. விரிசல் வந்தவுடனே சந்தீப் ராய் ரத்தோரை தூக்கி அடிக்கிறான். தூக்கி அடித்தோடனே இந்த முறை அடுத்த பதவி வருது அப்படின்னு வரும்போது அவர் வந்து நேராக ரத்தீஷை பிடிக்கிறார்.
ரத்தீஷ் அவர்கள் தான் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸோட கான்டாக்ட்ல எடுத்து கொடுக்குறாருல சார்?
ஆமாம், அவர் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய கான்டாக்டில் இருக்கக்கூடியது அவங்க அண்ணன் சர்வேஷ். அந்த ரத்தீஷ் சொல்லி தான் மேக்சிமம் நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து தமிழகத்தில் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ரத்தீஷ் இல்லைன்னா யாருமே வந்து இந்த போஸ்டிங்கும் வர முடியாது. ரத்தீஷ்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தகுதி வந்து உதயநிதியோட ரொம்ப நெருக்கமான நண்பர் அவர்.
எது உதயநிதி வந்து அவர் சொன்னால் எதையுமே கேட்பார். ரத்தீஷ்கான ஃபீட்பேக் வந்து அவங்க அண்ணன் சர்வேஷ். அப்போது உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்டில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து நல்ல பதவியில் வரணுன்னா அவங்க வந்து சர்வேஷை பிடிச்சி, சர்வேஷ் மூலமாக ரத்தீஷை பிடிச்சி, ரத்தீஷ் மூலமாக தான் வரணும். அப்படி தான் இவர் வந்து கமிஷனராக வர்றார். ரைட்டா? அப்போது அடுத்தது இவர் டிஜிபி அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு வருது. இவருடைய கமிஷனரேட் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ஊழல் அலிகேஷன்ஸ், ஹெவி ஊழல் அலிகேஷன்ஸு, ரொம்ப மோசமாக இவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. கரப்ஷன் வந்து சென்னை நகர போலீஸில் வந்து கொடி கட்டி பறந்தது சந்தீப் ராய் ரத்தோர் காலகட்டத்தில். அது எந்த அளவுக்குன்னா யார் வேணால் மணமகிழ் மன்றம் ஆரம்பிக்கலாம், யார் வேணால் ஸ்பா ஆரம்பிக்கலாம், யார் வேணால் எந்த லேண்டு பிரச்சனையில் வேணால் தலையிடலாம், அதில் எல்லாத்துக்குமே வந்து இவர் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இருந்தது. இவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்குமே வந்து ரத்தீஷ் பேரையும் உதயநிதி பேரையும் தப்பாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது டிஜிபி பிரச்சனை வருது. டிஜிபியாக வந்து சந்தீப் ராய் ரத்தோர் தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது சந்தீப் ராய் ரத்தோர் மறுபடியும் போய் ரத்தீஷை பார்க்குறாரு. ரத்தீஷை பார்த்து என்னை எப்படியாவது டிஜிபி ஆக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வேஷ் மூலியமாக, எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் தானே, சர்வேஷ் மூலமாக ரத்தீஷ் மூலமாக இந்த விஷயங்கள் வருது. வந்த உடனே ரத்தீஷ் போய் உதயநிதிக்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து சந்தீப் ராய் ரத்தோரை தான் டிஜிபி ஆக்கணும், வேறு யாரையும் ஆக்கக்கூடாது, அவர் தான் எலிஜிபிள் கேண்டிடேட்டு அப்படின்னு. இந்த சென்னை நகரில் இவர் வந்து ஊழல் கொடிகட்டி பறக்கிற அளவுக்கு இவர் சட்டம் ஒழுங்கை பராமரிச்சுக்கிட்டு இருந்தப்போ தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்குது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்கும் பொழுது அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது வந்து முதல்வரோட தொகுதி கொளத்தூர், அந்த ஏரியாவில் தான் வருது. ஆம்ஸ்ட்ராங்கும் முதல்வரை எதிர்த்து போட்டியிட்ட ஒரு ஆள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வந்து முதல்வரை ரொம்ப காயப்படுத்துது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து ஒரு சபதம் மாதிரி எடுத்து கமிஷனரை மாற்றிடுறார். கமிஷனரை அங்கேருந்து மாற்றுறாரு. மாற்றினோன்னா அந்த பதவிக்கு அருண் ஐபிஎஸ் வந்து போடுறாரு. அப்போது வந்து ஒரு ஏடிஜிபி தமிழகத்தோடைய சட்டம் ஒழுங்கை பார்க்குற ஏடிஜிபி பதவியிலேருந்து சென்னை நகர கமிஷனராக அவர் போடுறார். அவர் வந்த உடனே ரவுடிகளுக்கு அவர்களுக்கு புரியக்கூடிய மொழியில் நான் பதில் சொல்வேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த அருணை வந்து ரொம்ப மோசமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கான். அவன் பேர் வாராக்கி. அவன் முழுக்க முழுக்க கட்ட பஞ்சாயத்து இந்த விஷயங்கள் இதெல்லாம் தான் ஈடுபடுவான். அந்த வாராக்கியோட ரொம்ப நெருக்கமாக உட்காந்து தண்ணி அடிக்க, வாராக்கியோட தண்ணி அடிக்கிற ஒரு வீடியோ வந்து சந்தீப் ராய் ரத்தோர்து வெளியில் வருது.
இதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு ரிமார்க்கு. ஆனால் அதெல்லாம் மீறி ரத்தீஷ் வந்து எப்படியாவது சந்தீப் ராய் ரத்தோரை வந்து டிஜிபி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் உதயநிதி கிட்ட போய் சொல்கிறாரு. உதயநிதியும் ரத்தீஷ் சொன்னால் எதையும் கேட்பார். உதயநிதி ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். உதயநிதி சிஎம் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சந்தீப் ராய் ரத்தோரை தான் வந்து டிஜிபி ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் சந்தீப் ராய் ரத்தோர் சம்மந்தமான பேட் ஃபைல்ஸ் எல்லாமே முதல்வருக்கு நல்லா தெரியும். அதனால் அவருடைய தொகுதியிலேயே நடந்த ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் கொலையிலேயே அவர் எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாருன்றதை பார்த்தாங்க. இவர் அந்த இடத்துக்கே ஸ்பாட்டுக்கே போகல. ஸ்பாட்டுக்கு போன ஆஃபீஸர் வந்து அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஆஃபீஸர் தான் போனார். அவர் தான் முக்கியமான குற்றவாளிகளையும் பிடிச்சார். இவர் போல இவர் அந்தளவுக்கு ரிலக்டண்ட்டான ஆஃபீஸராக தான் இருந்தார். அது ஏதோ கொலை நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு திருவிழாவுக்கு போன ஆள் மாதிரி தான் அவர் போய் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார் பெரம்பூரில். அந்த மாதிரி இருக்கிறத வந்து அவர் ரொம்ப விரும்பலை. உதயநிதி வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சந்தீப் ராய் ரத்தோர் தான் டிஜிபி ஆக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சிஎம் வந்து முகத்தை திருப்பிக்கிறார். அப்பவுமே உதயநிதிக்கு தெரியுது இந்த மாதிரி சிஎம் வந்து சந்தீப் ராய் ரத்தோர் விஷயத்தில் இன்ட்ரெஸ்டடாக இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமும் ரத்தீஷ் உடலை, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பந்தம் இருக்குன்னு தெரியல, ரத்தீஷ் உடலை உதயநிதிக்கிட்ட ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கார். ப்ரெஷர் பண்ணும்போது உதயநிதி ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பா கிட்ட என்னால் சொல்ல முடியாது, அப்பாவை மீறிலாம் நான் என்னால் செயல்பட முடியாது அப்படின்ற மாதிரி ரத்தீஷ்கிட்டே சொல்லிடுறார், மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிடுறார். இது வந்து ரத்தீஷ்கிட்ட இந்த விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்த கட்டமாக சந்தீப் ராய் ரத்தோர் என்ன பண்ணுறாரு, இந்த பட்டியல் ஒன்று வந்து டெல்லிக்கு அனுப்பணும் அப்படின்னு நம்ம பேசினோம் இல்லையா, இது வந்து ரெகுலர். இந்த பட்டியல்கள் வந்து அனுப்பப்படலை அது வரைக்கும். சந்தீப் ராய் ரத்தோரை வந்து டிஜிபி ஆக்கக்கூடாது அப்படின்றது ஸ்டாலினோட முடிவாக இருந்தது. அதனால் பட்டியல் வந்து அனுப்பப்படலை. பட்டியல் அனுப்பப்பட்டால் சந்தீப் ராய் ரத்தோர் டிஜிபியாக வருவார். அதனால் பட்டியல் அனுப்பப்படலை. அப்போது பட்டியல் வந்து அனுப்பப்படலை அப்படின்றத வந்து ஒரு கொஸ்டினாக்கி சென்னை ஹைகோர்ட்லேயும் மதுரை ஹைகோர்ட்லேயும் ஒரு ஆளை விட்டு கேஸ் போட விடுறாரு சந்தீப் ராய் ரத்தோர். இது வந்து ரொம்ப மோசமான ஒரு எஃபெக்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஏற்படுத்துது. அரசு வந்து டிஜிபியோடைய நியமன விஷயத்தில் நாம்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்றத அந்த கேஸோட கன்டென்ஷன் ரைட்டுங்களா. அந்த கேஸ் வந்து டிஸ்மிஸ் பண்ணப்படுது.
அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த லிஸ்ட்டை வந்து உள்துறைக்கு அனுப்புகிறாங்க, தமிழ்நாடு உள்துறைக்கு அனுப்புகிறாங்க. அவங்க அனுப்ப வேண்டிய இடம் எது? டெல்லியோட உள்துறைக்கு அனுப்பணும். ஆனால் அவங்க டெல்லி உள்துறைக்கு அனுப்பலை, தமிழ்நாடு உள்துறைக்கு அனுப்புகிறாங்க. தமிழ்நாடு உள்துறை என்ன பண்ணுது, அதில் கொரி டெவலப் பண்ணி அதை வந்து திருப்பி வந்து டிஜிபிக்கு அனுப்புது. அப்போது இந்த லிஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. அந்த லிஸ்ட்டு வந்து அலுவலகங்களுக்கிடையே வந்து சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி கோர்ட்டுக்கான இம்ப்ரெஷன் போயிடவுடனே ரெண்டு மனுக்களையும் கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுது. இது வந்து அலுவலகத்துக்குள்ளேயே இந்த லிஸ்ட்லாம் ப்ரிப்பேர் ஆகி சர்க்குலேஷன் ஆகிட்டுருக்கு. டிஜிபியை செலக்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து ஆனில் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணி அந்த லிஸ்ட்டுகளை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறத விஷயங்களோட அவங்க ப்ரொசீட் ஆகுறாங்க. ஆனால் சந்தீப் ராய் ரத்தோர் விடலை, எப்படியாவது லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி டெல்லிக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு home secretary, finance secretary தான் வந்து முக்கியம் இந்த அரசை பொறுத்த வரைக்கும். ஹோம் செக்ரட்டரி கூட முக்கியம் இல்லை, உதயச்சந்திரன் பேர் அவர், சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம் சார், இவங்க எல்லாரையுமே போய் தொடர்ந்து இவர் பார்க்குறாரு. அப்போது என்ன அவங்களுக்கு என்ன இம்ப்ரெஷன் வருதுன்னா, ஒரு பதவின்றது வந்து ஒரு அதிகாரியை தேடி வரணும். அந்த பதவியை வந்து தேடி இந்த அதிகாரி ஓடுறாருன்னா அப்போ அந்த பதவியில் என்ன லாபம் கிடைக்காம இருக்கும் இவருக்கு அப்படின்றது அவங்க விரும்பலை. அதுக்கப்புறம் அப்பவும் சும்மா இல்லை, சந்தீப் ராய் ரத்தோர், துரைமுருகன், ஏவா வேலு, தயாநிதி மாறன் அப்படின்னா பார்க்குறாரு.
கட்சியாளர்களை மீட் பண்ணியிருக்காரு.
கட்சி ஆளுங்களை போய் மீட் பண்ணுறாரு. கட்சி ஆளுங்களை வந்து மீட் பண்ணும்போது அவங்களும் ஒன்றும் பெருசாக வந்து சிஎம் கிட்ட சொல்ல முடியல. தயாநிதி மாறன் வந்து இவருக்கு உதவுனவர் ஒரு காலத்தில், அவரும் வந்து உதயநிதி கிட்ட இதை பற்றி பேசலை. அவங்க எல்லாமே என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, சந்தீப் ராய் ரத்தோர் வந்து இந்த பதவிக்கு வேண்டாம் அப்படின்றது அவங்க முடிவு பண்ணுறாங்க. இதில் டிஜிபியும் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாரு, அவர் ஆக்சுவலாக வந்து ஜூன் 30, 2023 அப்போ தான் பதவி ஏற்கிறார். அந்த பிரகாஷ் சிங் கேஸ் பிரகாரம் 2 வருஷம் அவருக்கு பதவி நீடிப்பு கொடுத்தா அவர் வந்து ஜூனில் வந்து ஓய்வு பெறணும். ஆனால் அவருக்கு 60 வயசு முடிஞ்சு ஓய்வு பெறுற அந்த ரெகுலர் ரிட்டையர்மெண்ட் வந்து ஆகஸ்ட் 31 தான் வருது. இப்போ ஆகஸ்ட் 31 தான் அவர் ஓய்வு பெறார். ஆனால் இவரோட பதவியை வந்து சுருக்கிட்டு ஜூன் 31லேயே அவர் ஓய்வு பெறுற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு அவரை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அரசு நினைக்குது. அப்படி நினைச்சாங்கன்னா அபய்குமார் சிங் அப்படின்னு ஒருத்தர், அவரை வந்து இந்த ரெகுலர் லிஸ்ட்டில் போட்டு சீனியாரிட்டி அடிப்படையில் டெல்லிக்கு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அபய்குமார் சிங் வர்றாரு, மகேஷ்குமார் அகர்வால் வர்றாரு, இந்த மாதிரி நிறைய பேர் வர்றாங்க. இதை ரெகுலராக போட்டு அனுப்பிச்சிடலாம் அப்படின்ற. ஆனால் இவர் வந்து நான் வந்து அந்த மாதிரி ஜூன் மாதமே ஓய்வு பெற மாட்டேன். அது ஓய்வு கிடையாது, இன்னொரு பதவிக்கு அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ரெகுலர் டிஜிபி போட்டுருவாங்க. ஆனால் இவர் அதுக்கு தயாராக இல்லை. இவர் இன்டர்ன் வந்து ஆரம்பத்தில் வந்து சந்தீப் ராய் ரத்தோர் வரணும்னு தான் இவரும் விரும்புகிறார், ரைட்டா? அந்த அப்போது சந்தீப் ராய் ரத்தோர் வந்துடுவார் அப்படின்ற மாதிரிலாம் இமேஜினேஷன்ஸ் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு கேப்பை வந்து ப்ரெசன்ட் டிஜிபியும் தரல. அவரும் ஒரு மாதம் தன்னோட இதை வந்து தள்ளி போடுறார். அப்போது இப்போது கவர்மெண்ட்டுக்கு வேறு வழி இல்லை. சந்தீப் ராய் இவர் அபய்குமார் சிங்கையும் கொண்டு வர முடியல. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்தது வந்து சந்தீப் ராய் ரத்தோர் தான் லிஸ்ட் அமிச்சா சந்தீப் ராய் ரத்தோர் தான் வர முடியும். அப்போது லிஸ்ட்டு அனுப்ப முடியல. அப்போது வந்து யூபியில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்காங்க. யூபியில் அதாவது ரெகுலராக இந்த மாதிரி லிஸ்ட் அமிச்சு ஒரு டிஜிபியை போடுறதுக்கு பதில் அவங்களே ஒரு டெம்ப்ரரி டிஜிபியை வச்சு எலெக்ஷனை வந்து சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அப்போது அந்த லிஸ்ட்டு படி பார்க்கும்பொழுது டெம்ப்ரரி டிஜிபி அப்படி போடலான்னா யாரை போடலாம் அப்படின்னு. அப்போ கவர்மெண்ட்டுக்கு டோட்டலாக சந்தீப் ராய் ரத்தோர் வர்றது பிடிக்கவே இல்லை. அது ரத்தீஷ் இல்லை, எந்த இத்தீஷ் சொன்னாலும் கவர்மெண்ட் வந்து கேட்குறதுக்கு தயாராகவே இல்லை. ஏன்னா அவரோட ட்ராக் ரெக்கார்டு கண்ணுக்கு தெரிஞ்சு யாராவது கொல்லிக்கட்டை எடுத்து சொருவிப்பாங்களா? அடுத்தது எலெக்ஷன் வருது, எலெக்ஷனில் வந்து இவர் என்ன நிலை எடுப்பார்லாம் சொல்ல முடியாது, ரைட்டா? என்ன நிலையோனா ஒரு காசுக்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆள். அப்போது இதை வச்சு வந்து சந்தீப் ராய் ரத்தோரை கொண்டு வர முடியாதுன்றதை முடிவு பண்ணுறாங்க. அப்போது யாரை கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு க்ளீன் ஹேண்ட் வேணும் அப்படின்னும் பொழுது வெங்கட்ராமன் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. வெங்கட்ராமன் வந்து ஒரு க்ளீன் ஹேண்டு, நேர்மையான ஒரு அதிகாரி, எந்த விதமான கான்ட்ரவர்சிலையும் சிக்காத ஆள், நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர், பிராமின். அவரை வந்து சீஃப் செக்ரட்டரி வந்து ப்ரப்போஸ் பண்ணுறார். அதிகாரிகளுடைய கூட்டு முயற்சி மூலமாக சீஃப் செக்ரட்டரி வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அதை வந்து சிஎம் அக்செப்ட் பண்ணுறார். எந்த சந்தீப் ராய் ரத்தோருக்கு தலையை அசைச்சு மறுத்தாரோ, சொந்த மகன் உதயநிதி வந்து சொல்லும் பொழுது கூட சந்தீப் ராய் ரத்தோருக்கு ஒத்துக்காமல் போனாரோ, அந்த முதல்வர் வந்து நம்ம வெங்கட்ராமனுக்கு ஒத்துக்கிறார். இப்போது வெங்கட்ராமன் வந்து கிட்டத்தட்ட டிஜிபி அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டார். இப்போ வந்து அவர் உதயநிதி வந்து அவரை கூப்பிட்டு பார்க்குறாரு. உதயநிதி, அதே உதயநிதி வெங்கட்ராமனை கூப்பிட்டு பார்க்குறாரு. இன்றைக்கி வந்து போய் சிஎம் கிட்டேயும் ஆசி வாங்கிட்டு வந்துடுறாரு. சரிங்களா? இதில் இன்னும் தன்னுடைய முயற்சியில் வந்து சந்தீப் ராய் ரத்தோர் வந்து பின்னடையவே இல்லை. அவர் என்ன சொல்கிறார், அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, அவர் டெல்லிக்கு டெபுடேஷன் போயிடுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. டெல்லிக்கு டெபுடேஷனில் போகிறதுக்கான ஃபைல்ஸ் எல்லாம் அவர் இனிஷியேட் பண்ணிகிட்டே அவர் என்ன பண்ணுறாருன்னா வெயிட் பண்ணுறாரு. தேர்தல் கமிஷன் வந்து பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது. பிஜேபி வந்து தேர்தல் நேரத்தில் தமிழ்நாடு அரசு வந்து வெங்கட்ராமன்றவர் போடுறதை வந்து பிஜேபி வந்து என்கரேஜ் பண்ணாது. அப்போது பிஜேபி வந்து எப்படியாவது வெங்கட்ராமனை மாற்றிட்டு தேர்தல் காலத்துக்காக ஒரு டிஜிபியை போடும். அப்போது சீனியாரிட்டியில் யார் வருவா? சந்தீப் ராய் ரத்தோர் வருவார்.
சந்தீப் ராய்
அப்போது மத்திய அரசு உதவியோடு நம்ம மறுபடியும் டிஜிபியாக வந்துட்டு தேர்தலில் வந்து திமுகவுக்கு உதவி பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டாலினை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விபரீதமான முயற்சியில் இருக்கார். இப்போ
மாநில அரசு கை கொடுக்கலன்னொடனே மத்திய அரசுக்கு போயிட்டார்.
மத்திய அரசுக்கிட்ட போகிறார். இந்த பரமபத விளையாட்டில் தான் வந்து டிஜிபி போஸ்டிங் நடக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, இவருக்கு ஓய்வு கொடுத்துட்டு இவருக்கு பிரிவு உபச்சார விழாலாம் நடத்திட்டு 31ஆம் தேதி தான் அவர் பதவி ஏற்கிறார். இவருக்கு பிரிவு விழாலாம் நடத்திட்டு சங்கர் ஜிவாலுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு வந்து தீயணைப்புத்துறை ஆணையகம்னு ஒரு புதுசாக ஆணையகம் உருவாக்கிட்டு அதுக்கு தலைவராக வந்து சங்கர் ஜிவாலை போடுறாங்க. அங்கே வந்து ஏற்கனவே வந்து சீமா அகர்வால் தான் டிஜிபியாக இருக்காங்க.
ஆமாம் சார், சீமா அகர்வால் வந்து பழைய கமிஷனரோட மனைவின்னு சொல்கிறாங்க சார். ஸோ இதை எடுத்துகிட்டு போய் போட்டால் அதுக்கு மோதல் வராதா சார் அவங்களுக்கிடையே?
அவங்களுக்கிடையே கண்டிப்பாக மோதல் வரும். ஆனால் சங்கர் ஜிவால் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் டைப், அந்த அம்மாவும் கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் டைப் தான். ரொம்ப ஓவராலாம் politics பண்ணாது. அந்த அம்மாவும் அட்ஜஸ்டபிள் டைப்பாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அதனால் சங்கர் ஜிவால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவார். இப்போ அந்த அம்மாவுக்கு இருக்க பிரச்சனையே ஏகே விஸ்வநாதன் அப்படின்ற ஒரு பெரிய கேரக்டர், ரொம்ப பெரிய கேரக்டர், சாதாரண கேரக்டர்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய கேரக்டர். அவர் வந்து எடப்பாடிக்கும் வேலுமணிக்கும் ரொம்ப நெருக்கமானவர். அவர் வந்து இந்த அம்மாவை டிஜிபியாக போட்டால் அவர் வந்து நிழலாக உட்காந்துக்கிட்டு பல வேலைகளை வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக பண்ணுவார் அப்படின்றது தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஒரு விமர்சனம். ஆனால் இந்த தீயணைப்புத்துறைன்னு வரும்பொழுது அதுக்கு அங்கே சங்கர் ஜிவால் வரும்போது சங்கர் ஜிவாலுக்கு காரு, ரைட்டுங்களா, அதே மாதிரி நம்ம வேலையாட்கள், காரு, வேலையாட்கள், வசதிகள் இதெல்லாம் வந்து அவருக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் ஒரு புதிய ஆணையரகத்தையே உருவாக்கி இப்போ தான் உருவாக்குறாங்க. அந்த ஆணையரகத்தை உருவாக்கி அவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த அம்மா சீமா அகர்வால் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அவர் கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக போயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.